Sri Drona Astro சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ரிஷப ராசி. ராசிக்கு 9ஆம் இடத்துல சந்திரன் இருக்காரு. காலை 6:02 வரைக்கும் விரையாதிபதி செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால மனசில் கவலைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் 6:02 சந்திரன் தசமஸ்தானத்துக்கு பயிற்சியாகி சனியோடு சேருகின்ற காரணத்தினால வேலை பளு அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு அலைச்சல் ஜாஸ்தியாகக்கூடிய நேரம் இது. அலைச்சல் ஜாஸ்தியானாலும் வளர்ச்சிக்குண்டான பாதையில் பயணிக்கிறதுனால அந்த அலைச்சல் உங்களுக்கு சந்தோஷத்தையும் சுகத்தையும் கொடுக்கும், பண வரவை ஏற்படுத்தும். தொழில் ரீதியாக சில விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் தோணினதை பண்ணி செலவை ஜாஸ்தி பண்ணிக்காதீங்க. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுகங்கள் அதிகரிக்கும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். வண்டி வாகன சேர்க்கை, வீடு மனை வாங்குவது பற்றிய நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூமி தொடர்பான விஷயங்களில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இடமாற்றம் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வளர்ச்சிக்குன்றான விரயம், அதனால் கவலைப்பட வேண்டாம். செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில், வெற்றிகள் தரக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் இன்று கையிருப்புகள் கரைந்தாலும் கவலைப்பட வேண்டாம். வருமானத்திற்கு குறைவில்லாத நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி அடைந்து உங்களுடைய தன்னம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய யோகமான நாள்.